யாரென்று தெரிகிறதா?
இவன் தீ என்று புரிகிறதா?
இவர் தான் நம்ம நண்பர் அக்னலியோன். டிஷர்ட்டை பார்த்தீங்களா? நாங்கள் அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. வாங்க நண்பா, நீ போய் மீனை சுட்டு சாப்பிடலாம்.
வா, செம்மையா இருக்கும் மச்சான்.
புரியுதா ஸ்மெல்லு?
மச்சான் வேற லெவலில் இருக்குடா டேய்.
வேற லெவல், வேற லெவலா
Hi friends, welcome to Peppy Fishing. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, மீனை சுட்டு சாப்பிட்ற வீடியோ தாங்க. ஒரு நியூ அட்டம்ப்ட்னே சொல்லலாம். ஸோ நண்பர் வந்து அதுக்காக வந்து இடத்த வந்து தயார்படுத்திகிட்டு இருக்காரு. தீரிக்கிறதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொழுது போகலை. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சதுக்கப்புறம் சரி மீன் இருந்துச்சு. ஸோ அந்த மீனை வச்சு நம்ம எப்படி வந்து சுட்டு சாப்பிட்லாம், டேஸ்ட் எப்படி இருக்குங்கிற செக் பண்ணலாங்கிறதுக்காக ஒரு ட்ரை அட்டம்ப்ட் தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஊளி மீன், லாப்ஸ்டர் இருக்குது, பாறை மீன் இருக்குது, இந்த மாதிரி நிறையா மீன்கள் வந்து இருக்குது. நம்ம வந்து இவ்வளோ மீனையும் சுட்டு நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வெரைட்டி டேஸ்ட்டாக இருக்கிற மீனை மட்டும் எடுத்து நம்ம சுட்டு சாப்பிட ரெடி ஆகிக்கலாம். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஊளி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், பாறையும் சூப்பராக இருக்கும். ஸோ ஆக்னல் வந்து இடத்த தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி வேலைகள்லாம் அவர் செய்யவே மாட்டார். இருந்தாலும் நமக்காக வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணுவேன்னு அவரும் ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா தீ எரிக்கிறனால வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் எப்போயுமே நம்ம சேஃப்டிக்காக பண்ணணும். ஏன்னா சுற்றி ஏதாவது சின்ன காஞ்ச கம்போ ஏதோ இருந்தால் கூட தீ பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஸோ ஃபஸ்ட் அட்டம்ப்டே காக்கா கொடுத்தாங்க. இந்த காக்கா கூடு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியருக்கே சவால் விடுற அளவுக்கு இருந்துச்சு. அந்த அளவுக்கு கம்பியில் வச்சு கட்டியிருக்கு இந்த காக்கா கூட.
தெரியுமா?
ஆ,
சொன்னா நீ அதுக்கு பதில் சொல்லுவ.
என்னது?
தரல,
அப்படியா?
மீன் பேரே தரல. யாருக்கு தரல, என்ன தரலாம் கேட்காத, தரல.
யார் இந்த பேர் வச்சது? பார்த்து மெல்ல வலிக்க போகுது மீனுக்கு.
இதே இப்படியே க்ளீன் பண்ண தேவை உங்களை சொல்கிறது தானே.
ம்.
நீ சொல்றியன்றக்காண்டி தான் வெட்டிட்டு இருக்கேன்.
ஸோ ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம வேணுங்கிற அளவுக்கு மீன் எடுத்தாச்சு. அதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டான மீன் எல்லாமே எடுத்துட்டோம். ஊளி எடுத்துட்டோம், பாறை எடுத்துட்டோம், தரலை எடுத்துட்டோம், லாப்ஸ்டர் எடுத்துட்டோம். அது ஊளியோட சென்னைன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சில்வர் ஃபாயில் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது இந்த food ஃபாயில் தான் இது. தீ வந்து மோஸ்ட்லி தீ எரியாது, உள்ளுக்குள்ளே வந்து அஃபெக்ட் ஆகாது. ஸோ அதை வச்சு ஃபுல்லாக ர்ராப் பண்ணிட்டு நல்லா சுற்றிட்டோம் அப்படின்னா தீயில போட்டாலும் ஒன்றுமே ஆகாது. அதுக்கு தான் இப்போ ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் டைம் எடுத்துச்சுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணுறதுனால நம்ம நினச்ச மாதிரி டக்கு டக்குன்னு பண்ண முடியலை, ரொம்ப டைம் எடுத்துச்சு. ஸோ இருந்தாலும் அந்த டேஸ்ட்டுக்கு வந்து புதுசாக இருக்குமே, அப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம என்ன தான் வந்தாலும் நம்ம மீனை வந்து பொரிச்சு அதிகமாக சாப்பிடுவோம். அதே மாதிரி குழம்பு வச்சு கூட அதிகமாக சாப்பிடுவோம். இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது எங்கேயா ரேர் தான். இதுவே யதார்த்தமாக நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து மீட் பண்ணோம். அவர் வந்து மீன் சுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாப்புல. அவர் சுட்டும் ஒரு டைம் கொண்டு வந்து கொடுத்துருந்தாப்புல. அதோட டேஸ்ட் வந்து உண்மையிலேயே செம்மையாக இருந்துச்சு. அதனால் நம்மளும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்ப்போமேங்கிறதுக்காக தான் நாங்கள் களத்தில் இறங்கியிருக்கோம். கண்டிப்பாக வந்து செம்மையாக வரும்னு நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, மீன் வந்து எல்லா மீனும் ஒவ்வொரு இதுக்கும் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ சில மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா, குழம்புக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மீன்கள் நீங்கள் பொரிக்கும் போது அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. சில மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பொரிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புகளுக்கு அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட் இருக்காது. அது எல்லாமே நம்ம தெரிஞ்சு அந்தந்த மீன்களோட பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அக்னல் வந்து தீ வந்து எரிக்கிறதுக்கு தயாராகிட்டாப்புல. ஏன்னா அவரால் வெயிட் பண்ண முடியலை. எவ்வளோ நேரம்டா நானும் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறது, வேகமாக சுடுவோம்டாங்கிற மாதிரி சீக்கிரமே கிளம்பிட்டாப்புல. தீ வந்து எப்பயுமே ஓப்பன் ஸ்பேஸில் நீங்கள் வந்து இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்றது ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, கிரில்லு ஏதாவது ட்ரை பண்ணீங்கன்னா கூட கண்டிப்பாக சேஃப்டி ரொம்ப முக்கியங்க. நம்ம தீ வைக்கிற இடத்த சுற்றி அட்லீஸ்ட் ஒரு 3லேருந்து 5 அடி தூரத்துக்கு வந்து வேறு எந்த ஒரு காஞ்ச விறகுகளோ அதுவும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்குங்க. ஏன்னா வெயில் நேரங்களில் டக்குன்னு தீ பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் சுற்றி சேஃப்டி பண்ணிகிட்டே முடிஞ்ச அளவுக்கு இப்போ தீ பற்ற வைங்க. அது இல்லைன்னா கூட வாளியில் அந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் வச்சுக்குங்க. தீயை போட்டுட்டு யாருமே அங்கிட்டு போக வேணாம். முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துலேயே இருந்து அதை பார்த்துக்கிட்டு அது முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதை அணைச்சிட்டு தான் நமக்கு தேவையான விஷயங்களை பண்ணணும். அதுதான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இவர் வந்து மும்முரமாக பண்ணிகிட்ருக்காப்புல. ஏன்னா இந்த காக்கா கூடு இந்த ஓலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சடனாக வந்து தீ எரிஞ்சு முடிஞ்சிடும். பட் நமக்கு மீன் சுடணும்னா கொஞ்சம் நேரம் டைம் தேவைப்படும். அதனால் நம்ம அடுத்தடுத்து வந்து தீ எரிச்சிட்டே இருந்தால் தான் சரி வரும். ஸோ இப்போதைக்கு ஓரளவுக்கு தீ பிடிச்சிருச்சு. பார்ப்போம் எந்த அளவுக்கு ஃபயர் வந்து பவராக இருக்குன்னு. போஸ் கொடுக்குறாப்புல அக்னால். Super super. இங்கே பாருங்க, ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த பதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஹீட் இருக்கும்போது நம்ம அந்த ஃபாயிலில் இருக்க நம்ம மீன் எல்லாத்தையுமே வந்து தீயில போட்டோன்னா ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இடம் பார்த்து கரெக்டாக எல்லா இடமும் அந்த தீயோட ஹீட்டு படுற அளவுக்கு வச்சா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் வேகும், இன்னொரு பக்கம் வேகாது, ஒரு மாதிரி இருக்கும். மீனை பொறுத்தளவு கரெக்டாக பக்குவம் பண்ணால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஸ்மெல் அந்த மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் பச்சையாக வந்து வேகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த டைம் மறுபடியும் பண்ணி சாப்பிடணுங்கிற எண்ணமே வராது. எனக்கு அந்த ஒரு இது இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து தீ வச்சாச்சுங்க. இப்போ எந்த அளவுக்கு கொழுந்து விட்டு எரியுதுன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக மறைஞ்சிருச்சு. அதனால் உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த மாதிரி வந்து ஒரு 10-15 நிமிஷம் வந்து விடாமல் வந்து தீ எரிச்சோம்னா தான் நல்லா வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆகும் கூட அப்படியே பஞ்சு பஞ்சாக தனித்தனியாக கூட வர்றதுக்கு அந்தளவுக்கு சாஃப்ட் ஆயிரும். ஸோ நம்ம ரெடி நினச்ச மாதிரியே வந்து ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம தாம்பாளத்தட்டில் எடுத்துடலாம். அவர் வந்து தயாராகிட்டாப்புல. உள்ளுக்குள்ளேயெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கறி பிடிச்சிருக்கு. கருகிருக்கும் லைட்டாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நல்லாவே தீ எரிச்சோம்ல, லைட்டாக மிதமான சூட்டில் வச்சுருந்தா, இல்லை மேலே கம்பி கிம்பி வச்சுருந்தோன்னா அந்தளவுக்கு கருகி இருக்காது. பட் ஃபஸ்ட்டு ட்ரைனால் பரவாயில்ல, நல்லா வேகணும் அப்படின்னு நினச்சோம். இங்கே பாருங்கள், நம்ம நினச்ச மாதிரியே நல்லா வெந்துருச்சு. நினச்ச மாதிரியே வெந்துருச்சு. அதே மாதிரி மீன் வந்து துண்டாக அந்து விழுகிற அளவுக்கு வெந்திருக்குங்க. சரி, வேறு வழி இல்லை, நம்ம அதை எடுத்து போட்டுக்கலாம். எல்லாமே ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த லாப்ஸ்டர் மட்டும் முன்னாடியே போட்டால் ரொம்ப கருகிருங்கிறனால அது ஒரு தணலில் மட்டும் வச்சாச்சு. நம்ம நினச்ச டிஷ்ஷு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ ஓப்பன் பண்ணி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். நண்பா எப்படி இருக்குது? செமையாக இருக்கா? செம்மையாக இருக்குன்னு சொல்கிறாப்புல. சரி வாங்க போய் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். எனக்கே ஆர்வமாக தான் இருக்குது. சாப்பிட்டா தான் தெரியும் டேஸ்ட் எப்படின்னு.
வாடையிலே தெரியும் மாப்பிள்ள வந்துருக்கா இல்லையா?
வா, செம்மையாக இருக்கு மச்சான்.
புரியுதா ஸ்மெல்லு? என்ன ஜூம் போறியா? ஜூம் எப்படி?
மச்சான் வேற லெவலாக இருக்குடா டேய்.
வேற லெவல், வேற லெவலா?
ஏய் வாழை ஒட்ட வைடா. ஆ எடுத்து சாப்பிடு மச்சான்.
எடுத்து சாப்பிடுவோம் மச்சான்.
ம்
இந்த ஹோட்டலில் ஒரு ஃபேன் தலையில் உள்ள மாப்பிள்ள
எப்படா இருக்கு?
நல்லா வந்துட்டு மச்சான், நல்லாவே வந்துட்டு. ஆ.